தலம் தற்காலத்தில் கடலூர் புதுநகரத்தில் அமைந்துள்ளது. விழுப்புரத்திற்கு தெற்கில் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிலும், சிதம்பரத்திற்கு வடக்கில் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. இதற்கு ரயில் நிலைய வசதியும் பேருந்து வசதிகளும் நிரம்ப உள்ளன. இந்த தலம் புலிக்கால் முனிவர் ஆகிய வியாக்ரபாதர் பூஜித்தபடியால் புலியூர் என்றும் வடபுலியூர் என்றும் அழைக்கப்படுகிறது. இதற்கு கடைஞாழல், கன்னிவனம், பாடலபுரம், கன்னி காப்பு, புலிசை ஆகிய பெயர்களும் உண்டு. வெண்பாதிரி விருட்சத்தை தலவிருட்சமாக கொண்டபடியால் பாதிரி புலியூர் என்று இந்த புலியூர் என்ற தலப்பெயரோடு தல விருட்சத்தின் பெயரையும் சேர்த்து வழங்கப்படுகிறது. திருநாவுக்கரசருடைய காலத்தில் சமணர்களுடைய முக்கியமான ஒரு இருப்பிடமாக பாடலிபுரம் என்ற பெயருடன் விளங்கியதாக கருதுகிறார்கள். இறைவன் பாடலீஸ்வரர் என்றும் தோன்றா துணைநாதர் என்றும் வழங்கப்படுகின்றார். தேவி பெரியநாயகி என்ற பெயருடன் தனிச்சன்னதி கொண்டு அருட்காட்சி வழங்குகின்றாள். இந்த தலத்தை அக்னி, கங்கை, மங்கண ரிஷி ஆகியோர் வழிபட்டுள்ளார்கள். இலக்கணம் சிதம்பரநாத முனிவர் என்பவர் இயற்றியுள்ள தலபுராணம் இருக்கிறது. தொல்காப்பிய முனிவர் என்பவர் இயற்றியுள்ள திருப்பாதிரிப்புலியூர் கலம்பகமும் உள்ளது. திருநாவுக்கரசு நாயனாரை சமணர்கள் கல் தூணில் கட்டி கடலில் தள்ளிவிட்ட பொழுது அவர் சொற்றுணை வேதியன் என்னும் நமசிவாய திருப்பதிகத்தை ஓதி அதனாக இறைவன் அருளவே கரை ஏறப்பெற்ற ஒரு சிறப்பை உடைய தலம் இது. அந்த இடத்தை கரையேறவிட்ட குப்பம் என்று அழைக்கிறார்கள். இந்த தலத்திற்கு சுமார் இரண்டு கிலோ தொலைவில் தற்போது அந்த இடம் வண்டிப்பாளையம் என்று வழங்கப்படுகின்றது. திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் பாடி பரவிய ஸ்தலம் இது.
இரட்டையர் பாடலும் இருக்கிறது. நுழைவாயிலில் அழகிய ராஜகோபுரம் இருக்க காண்கின்றோம். கோவிலுக்கு வெளியில் சிவகர தீர்த்தம் என்ற அற்புதமான ஒரு தீர்த்தம் அமைந்திருக்க காண்கின்றோம். இந்த சிவகர தீர்த்தம் என்பது கோவிலின் வடபுறம் அழகிய படிகளோடு கூடி விளங்குகின்றது. இந்த தீர்த்தத்தை பிரம்மசீலன் என்பவன் யமனிடம் எடுத்துச் சென்று நரகத்தில் உழன்ற ஐவர் மீது சிவநாமத்தை ஓதி தெளித்தவுடன் அவர்கள் முக்தி அடைந்தார்கள் என்று தலபுராணம் கூறுகிறது. அருகிலுள்ள கடலை பிரம்ம தீர்த்தம் என்பார்கள். தவிரவும் பெண்ணை நதி, கெடில நதி, பாலோடை ஆகிய தீர்த்தங்கள் புண்ணிய புனல்கள் அமைந்துள்ளன. ஸ்தலவிருட்சமாகிய பாதிரி பிரகாரத்தில் இருக்க காண்கின்றோம். அதன் ஒரு பகுதியை கவசமிட்டு அமைத்துள்ளார்கள். வியாக்ரபாத முனிவருடைய குமாரர் உபமன்யு ஒரு சமயம் அம்பிகை பூஜை செய்த பீடத்தில் அவர் அறியாமல் கால் பட்டுவிடவே முடக்கால் முயல் ஆகும்படியாக சபிக்க பெற்றார். ஆதிராஜன் என்ற மன்னன் இந்த முயலின் மீது அம்பு எய்தான். அதற்கு தப்பி ஓடும்பொழுது இந்த ஸ்தலவிருட்சமாகிய பாதிரி மரத்தின் மீது படவும் சாபம் நீங்க பெற்று பழைய உரு பெற்றார் என்று இந்த ஸ்தலபுராணம் விரிவாக குறிப்பிடுகின்றது. ஞானசம்பந்த பெருமான் இந்த தலத்தின் மீது ஒரு திருப்பதிகம் அருளி செய்துள்ளார். அந்த பதிகத்தின் முதல் பாடலிலேயே இத்தலத்து
நாவரசர். தோன்றா துணையே நமக்கு உண்மையான துணை, என்றும் உடன் வரும் துணை என்பதை இந்த தோன்றா துணைநாதர் நமக்கு உணர்த்துகின்றார். உலகை கடல் மூடினும் நமக்கு இப்பாதிரிப்புலியூர் தோன்றா துணை புகழாக விளங்கும் என்பதையும் குறிப்பிடுகின்றார். அந்த பெருமான் அடியேனுடைய மனத்தில் விரும்பி வீற்றிருந்தான். ஆகவே நமக்கு இனிமேல் அவலமோ வினைகளோ சாரமாட்டா, நமனை அஞ்ச வேண்டியது இல்லை. ஆகவே பாதிரிப்புலியூர் பெருமானுடைய அடியார்களுக்கு அரியது என்பது எதுவுமே இல்லை என்று குறிப்பிடுகின்றார். அப்படிப்பட்ட பெருமையுடைய இத்திருத்தலம் தேயமெல்லாம் நின்று இறைஞ்சும் திருப்பாதிரிப்புலியூர். அத்தலத்தில் விளங்கக்கூடிய பெருமானுடைய மலர்பாதம் என் சிந்தையுள் நின்றது என்று திருநாவுக்கரசு சுவாமிகள் குறிப்பிடுகின்றார். இதில் சூக்ஷ்ம பஞ்சாட்சரமாகி சிவாய நம என்ற நாமம் ஐந்தாவது திருப்பாடலில் அமை அமைக்கப்பட்டுள்ளதை காண்கின்றோம். அது மட்டுமல்லாமல் இந்த பெருமானுடைய நினைவிலேயே அடியேன் கருவாய் கிடந்தபொழுதும் இருந்தேன். பின்னர் உருவாகி வெளியில் வந்த பிறகும் அதே நினைவில் இருந்தேன். அவனது நாமத்தையே பயின்றேன். அதுவும் அவனுடைய அருளினால்தான். ஆகவே வாய் பொலியுமாறு நான் இந்த சிவாய நம என்ற பஞ்சாட்சரத்தை சொல்லிக்கொண்டே திருநீற்றை அணிந்தேன். ஆகவே அடியேனுக்கு சிவகதி நீ தருள்வாய் அருள்வாய் என்று உருக்கமாக வேண்டுகின்றார் நாவரசர். அந்த பெருமானுடைய கழல்கள் நம் கருத்தில் எப்போதும் இருக்கின்றன என்பார். மேலும் பெருமானிடத்தில் ஓர் வரமும் வேண்டுகின்றார். அடியேன் புழுவாக பிறக்கினும் பாதிரிப்புலியூர் புண்ணியமூர்த்தியே தீவண்ணா, உன்னுடைய திருவடி என் மனத்தில் வழுவாமல் இருக்க வேண்டும். இந்த ஒரு வரத்தை மாத்திரம் நீ தந்துருள வேண்டும். ஏனென்றால் நீ தொழுவார்களுக்கெல்லாம் இறங்கி அருள் செய்பவன் அல்லவா? இந்த வரத்தை அடியேனுக்கு தந்தருள்வாய் என்று இறைஞ்சுகின்றார். இந்த உலகை கடல் கொண்டு பிரளயம் ஏற்பட்டு உலகமே கடலில் அமிழ்ந்தாலும் விண்ணில் இருக்கக்கூடிய சூரியனும் சந்திரனும் விழுந்தாலும் அஞ்ச வேண்டியதில்லை நெஞ்சமே. நமக்கு திருப்பாதிரிப்புலியூர் பெருமானுடைய கழலிணை துணையாயிருக்கும் பொழுது, தோன்றா துணையாயிருக்கும் பொழுது நாம் இவற்றிற்கெல்லாம் அஞ்ச வேண்டாம் என்றும் ஒரு பாடலில் குறிப்பிடுகின்றார். நிறைவு செய்யும் பொழுது இத்து இத்திருப்பதிகத்தில் தான் முன்னர் சமணர் வசப்பட்டு இருந்ததை நினைவு கூறுகின்றார் திருநாவுக்கரசர். அவர்களெல்லாம் திருந்தாதவர்கள். திருந்தா அமணர் தம் தீநெறியில் பட்டேன்.
நல்வினை பயனாக தான் உணர்வில்லாமலும் ஜபம் எதுவும் செய்யாதவனாகவும் நிறையே இல்லாதவனாகவும் அன்பே செலுத்தாதவனாகவும் நினைவு அழியும் முன்பாக நீ மரகத மயில் மீது அருமுகத்தோடு எழுந்துருளி வந்து அடியேனுக்கு நான்மறை உபனிஷம் உபநிடதம் அதனை விளங்க நீ அருள் செய்வாயாக என்று விண்ணப்பிக்கின்றார். மரகத துங்க மாமிசை ஆறுமுகம் ஒளிவிட வந்து நான்மறை உபநிடதம் அதனை விளங்க நீ அருள் புரிவாயே என்பது அத்திருப்புகழ் பாடலின் ஒரு பகுதி. இந்த.